நமது சோசியல் மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நறுவுள்ளங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பதிவில் நாம் காண்பது கந்தபுராணத்தின் பகுதி பதினான்கு. நமது சேனலுக்கு வரும் முதலாவது நபராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்துங்கள். அப்போதுதான் நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உடனடியாக உங்களை வந்து சேரும். வாருங்கள், இனி பதிவிற்குள் செல்லலாம். கந்தபுராணத்தின் பதிமூன்றாவது பகுதியின் தொடர்ச்சியாக பதினான்காவது பகுதி. மகேஸ்வரனின் கண்களிலிருந்து வெளிப்பட்ட தேஜஸை கண்டதும் தேவர்கள் அனைவரும் முதலில் பயந்து ஓடி ஒளிந்தார்கள் அல்லவா? அப்போது அவர்களைப் போலவே பார்வதி தேவியும் அந்த தேஜஸை கண்டு பயந்து நடுங்கியவளாக தம் நாயகரான சிவபெருமான் மடியிலிருந்து சட்டென்று எழுந்து கால்கள் தள்ளாட அந்த புறத்தை நோக்கிச் சென்றாள். அப்போது அவள் கால்களில் அணிந்திருந்த நவரத்தின சரம் கால் இடறியதால் பட்டென்று அறுந்து அதில் உள்ள ரத்தினங்கள் கீழே விழுந்து சிதறின. அதே சமயத்தில் தேஜஸ்கள் அனைத்தும் சிறிய வடிவங்களாக மாறியது. சிறிய வடிவங்களாக மாறியதும் தேவர்களின் பயம் நீங்க பெற்றது. நீங்க பெற்றதும் அதை அறிந்த பார்வதி தேவி அடங்கா கோபம் கொண்டு தேவர்களை சபித்தாள். தேவர்களே, எனக்கு குழந்தை பிறக்கும் வரையிலும் நீங்கள் பொறுத்திருக்காமல் அவசரப்பட்டு விட்டீர்கள். அதனால் உங்கள் அனைவருக்கும் குழந்தையே பிறக்காமல் போகட்டும் என்று சபித்துவிட்டு பர்வதராஜகுமாரியான பார்வதி தேவி மறுபடியும் தன் நாயகர் அருகே புன் சிரிப்பு தவழும் மலர்ந்த முகத்தோடு வந்து அமைதியாக அமர்ந்து கொண்டாள். அப்போது அந்த இடத்தின் இரு பக்கங்களிலும் சிதறி விழுந்த ஒன்பது நவரத்தினங்களிலும் பார்வதி தேவியின் உருவம் பிரதிபலித்தது. பார்வதி தேவியையும் சேர்த்து பத்து தேவிகளாக தோற்றமளித்தார்கள். அப்பிரதிபிம்பங்களை கண்டதும் பரமேஸ்வரர் அவற்றிலிருந்து அந்த தேவிகளை சீக்கிரமாக வெளியே வரும்படி அழைத்தார். உடனே அந்த நவரத்தினங்களிலிருந்து சர்வ ஆபரண பூசிதையாக அந்தந்த ரத்தினங்களின் பெயர்களோடும் அந்தந்த ரத்தினங்களின் வண்ண நிறத்தை கொண்டவர்களாகவும் ஒன்பது தேவிகள் வெளிப்பட்டு மகாதேவனுக்கும் மகாதேவிக்கும் அருகில் நெருங்கி வந்தார்கள். அப்போது சிவபெருமானின் கமல மலரின் மென்மையான இதழ் போன்ற கருவிழிகளும் அழகான மூக்கும் வாளிப்பான இரத்தன குண்டலங்களும் வாய்க்கப்பெற்ற சிவபெருமானின் முகம் நிர்மலமான சரத்கால சந்திரனைப் போன்ற கவர்ச்சியான புன்முறுவலினால் நிறைந்திருந்தது. அந்த அழகான திருமுகத்தையே அத்தேவிகள் அனைவரும் அன்பும் ஆசையும் ததும்ப பார்த்தார்கள். அதனால் நவரத்தினங்களிலிருந்து வெளிப்பட்ட அத்தேவிகளின் வயிற்றில் கர்ப்பம் உண்டாயிற்று.
அதை பார்த்து கொண்டிருந்த பார்வதி தேவி அவற்றை அறிந்து கொண்டதும் கோபத்தினால் கருவிழிகள் சிவக்க உதடுகள் துடிதுடிக்க, ஏ பெண்களே, உங்கள் வயிற்றில் இப்போது கற்பம் ஏற்பட்டிருக்கிறதல்லவா? ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் குழந்தை பிரசவித்து எடுக்காமல் நீண்ட காலம் இந்த கற்பத்துடனே வாழ்ந்து வர வேண்டும் என்று சாபமிட்டாள். ஆசை மிகுதியாலும் அந்த சாபத்திற்கு ஆளானதாலும் அக்காளிகா தேவிகள் ஒன்பது பேருக்கும் உடலில் வியர்வை இடைவிடாமல் பெருகி வழிந்தது. முத்து மணிகள் போல் தோற்றமளித்தது. அந்த வியர்வை முத்துக்களிலிருந்து மிகுந்த பராக்கிரமம் வாய்ந்தவர்களும் கத்தி கேடயம் முதலான ஆயுதங்களை ஏந்தியவர்களுமான சூராதி சூரர்களுமான லட்சம் வீரர்கள் உற்பத்தியானார்கள். பகன் என்ற தேவனின் கண்ணை குத்திய பரமேஸ்வரன் அந்த லட்சம் வீரர்களையும் தம் மைந்தர்களாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் பார்வதி தேவியின் சாபத்தின் விளைவால் தங்கள் தாய்மார்களின் கர்ப்பத்தில் வசித்துக் கொண்டிருந்த அவ்வீரகுமாரர்கள் அனைவரும் மகாதேவனை குறித்து தியானம் செய்வதில் ஈடுபட்டார்கள். அதே சமயத்தில் பரமேஸ்வரனின் கட்டளைப்படி பார்வதி தேவிக்கு சிசுரூஷைகள் செய்து காலத்தை கழித்து வந்த அந்த ஒன்பது காளிகளும் தங்கள் வயிற்றில் ஏற்பட்டிருக்கும் கர்ப்பபாரத்தை தாங்க முடியாமல் தினந்தோறும் அளவு கடந்த துன்பத்தை அனுபவித்து வாடி வருந்தி வந்தார்கள். இந்நிலையிலே அவர்கள் நீண்ட காலம் கழித்து வந்தபோது ஒரு நாள் பார்வதியும் பரமேஸ்வரரும் குதூகலமாக இருக்கும் சமயத்தில் பரமேஸ்வரர் தம் தேவியை நோக்கி அந்த ஒன்பது காளிகா ஸ்திரீகளுக்கும் சாப விமோசனம் அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவியிடம் கேட்டுக்கொண்டார். உடனே பார்வதி தேவியும் மனம் இறங்கியவளாக அத்தேவிகளை நோக்கி, உலக நன்மை முன்னிட்டு உங்கள் வயிற்றில் தோன்றியிருக்கும் கற்பங்களிலிருந்து குழந்தைகள் பிறக்கட்டும் என்று கூறி அருளினார். உடனே சாப விமோசனம் அடையப்பட்ட அத்தேவிகளின் கற்பத்திலிருந்து மிகுந்த பராக்கிரமசாலிகளும் சிறந்த வீரர்களும் அவரவர் தாயின் நிறத்தை கொண்டவர்களுமான ஒன்பது வீரர்கள் உற்பத்தியானார்கள். சிவப்பு ரத்தினத்திலிருந்து பிரதிபிம்பமாக உருவாகியவளும் சிறந்த குணவதியுமான ரக்தவல்லியிடமிருந்து மிகுந்த பலசாலியான வீரபாகு பிறந்தான். முத்துமலையிலிருந்து உருவான தரவல்லி என்ற பெண்ணிடம் வீரர்களுக்கெல்லாம் வீரரான வீரகேசரி என்ற மாவீரன் தோன்றினான். புஷ்பராகத்திலிருந்து உருவாகிய பௌசிவல்லி என்ற தேவியிடமிருந்து சகல வீரர்களுக்கும் தலைவனாகிய வீரமகேந்திரன் உற்பத்தியானான். கோமேதகத்திலிருந்து உருவான கோமேத திழகா என்ற தேவியிடமிருந்து உலக பிரக்தியாதி பெற்ற வீரமகேஸ்வரன் உற்பத்தியானான். வைடூரியத்திலிருந்து உருவான வஜ்ரவல்லி என்ற தேவியிடமிருந்து வீரராட்சசன் என்ற வீரன் பிறந்தான். மரகதத்திலிருந்து உருவான மரகதவல்லி என்ற தேவியிடமிருந்து பகைவர் என்னும் சேற்றை உலரச் செய்யக்கூடிய வீரமார்தாண்டன் பிறந்தான். பவளத்திலிருந்து உண்டான பவளவல்லி என்னும் தேவியிடமிருந்து வீராந்தகன் என்ற வீரன் உற்பத்தியானான். இந்திர நீலமணியிலிருந்து உருவான நீலவல்லியிடம் வீரத்தீரன் என்பவன் பிறந்தான்.
இத்தகைய பராக்கிரமசாலிகளான நவ வீரர்கள் ஒன்பது பேரும் தங்கள் தங்கள் தாய்மார்களின் நாபியின் வழியாக வெளிதோன்றி, அதாவது தன் தாயினுடைய தொப்புள் வழியாக வெளியாகி தியானிப்பவர்களின் துயரங்களை போக்கியருளும் பவானி தேவியோடு அமர்ந்திருக்கும் பரமேஸ்வரனை வணங்கினார்கள். பிறகு அவர்கள் தங்கள் பெற்றோருக்கு அருகில் வந்து அடக்கத்தோடு நின்று கொண்டார்கள். அதன் பிறகு சிவபெருமான் நவ வீரர்கள் ஒன்பது பேரையும் நோக்கி, என் பிள்ளைகளே, மிகுந்த பராக்கிரமசாலியும் அழிவில்லாதவனும் தேவர்களின் பகைவர்களை அழிப்பவனுமான பார்வதி தேவியின் குமாரன் முருகனே உங்களுக்கு தலைவனாவான் என்று கூறினார். பிறகு அவர் அந்த ஒன்பது வீரர்களுக்கும் தனித்தனியே பெயர்களை சூட்டினார். பிறகு பார்வதி புத்திரனின் முகத்தை பார்க்க விரும்பிய அவர் பார்வதி தேவியோடு எருது வாகனத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு கங்கா நதி தீரத்தை நோக்கி புறப்பட்டு சென்றார். அப்போது அவருடைய பிராயணத்தை அறிவிக்கும் விதத்தில் படகம், பேரி, சங்கு, காகடம் முதலான வாத்தியங்களை பிரதம கணங்கள் செவிக்கு இனிமையாக வாசித்து முழங்கினார்கள். கணத்தலைவர்கள் அனைவரும் தங்களது கரங்களில் பலவிதமான அஸ்திர சஸ்திரங்களையும் பிடித்து கொண்டு ரதங்களிலும் யானைகளிலும் குதிரைகளிலும் ஏறி அமர்ந்து கொண்டு பரமசிவனோடு புறப்பட்டு சென்றார்கள். அவர்களில் சிலர் கால்நடையாகவும் செல்ல முற்பட்டனர். மனோகரமான முககாந்தி படைத்த பத்து லட்சம் ருத்திர கன்னிகைகளும் தேவதாசிகளும் சிவபெருமானுக்கு முன்னால் சென்றார்கள். மகாதேவனுக்கும் மகாதேவிக்கும் சமீபத்தில் நின்றபடி சூரியன் சந்திரன் இருவரும் மிகுந்த பயபக்தியோடு வெண்குடைகளை பிடித்து வந்தார்கள். ஹாலாசிய சுந்தரன் என்ற திருநாமத்தை பெற்றிருக்கும் மகேஸ்வரன் தம் குமாரனுக்கு அருகில் மிகுந்த அன்போடு பூரிப்போடு சென்றார். அப்போது வாத்திய கோஷங்களின் மூலமாக அவருடைய வருகை அறிந்து கொண்ட மகாவிஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் மகேஸ்வரரை எதிர்கொண்டு வரவேற்பதற்காக முன்னேறி வந்தார்கள். அத்தேவர்களோடு மகாதேவனும் ஒரு கண நேரத்திற்குள் நாணற்காட்டை வந்தடைந்தார். அதே சமயத்தில் தன் தாய் தந்தையரை காண ஆவல் கொண்ட ஆறுமுகனான சுப்பிரமணியரும் ஆறு குழந்தைகளாக தாமரை மலர்களில் வீற்றிருந்தார். அக்குழந்தைகளுக்கு பக்கத்தில் கார்த்திகை நட்சத்திர பெண்களும் பணிவிடை புரிந்த வண்ணம் நின்று கொண்டிருந்தார்கள். சிவபெருமானோ பார்வதி தேவியோடும் மருத் கணங்களோடும் பிரதம கணாதிபர்களோடும் மாத்ருகா கணங்களோடும் தம் புதல்வனை பார்ப்பதற்காக வானவீதியில் பரபரப்போடு வந்தார். தம் புதல்வனை தம் மூன்று கண்களால் பார்த்த பிறகும் திருப்தி அடையாதவர் தம் தேவியை அன்புடன் நோக்கி, தேவியே, நம் குமாரன் தாமரை மலர்களின் மீது ஆறு உருவங்களாக மிக அழகாக அமர்ந்திருப்பதை பார். உலகங்களின் துன்பங்களை போக்கும் இந்த புத்திரனால் நீ வீரமாதாவாக ஆனாய் என்று கூறினார்.
தன் நாயகர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பார்வதி தேவியோ ஒரு நொடிக்குள் ரிஷபத்திலிருந்து கீழே இறங்கி ஆறு குழந்தைகளையும் ஒன்று சேர்த்து மார்பில் இறுக கட்டியணைத்து உச்சி முகர்ந்தாள். பிறகு அந்த ஆறு குழந்தைகளையும் கட்டியணைத்து ஒரே உருவமாக செய்தாள். இரண்டு கால்கள், பனிரெண்டு தோள்கள், ஆறு முகங்கள், பதினெட்டு கண்கள், இத்தகைய தோற்றத்தோடு கந்தன் விளங்கினார். புத்திர பாசம் மேலிட்ட பார்வதி தேவி குழந்தையை எடுத்து தனது மடி மீது வைத்துக்கொண்டு ஸ்தனங்களில் ஊறி பெருகும் தாய்ப்பாலை ஒரு பொற்கிணத்தில் ஆறுமுகனுக்கு எடுத்து புகட்டினாள். குழந்தை முருகனும் தன் அன்னையின் மடியில் இருந்தபடியே விளையாட்டாக தன் ஆறு முகங்களினாலும் தாமரை மலரின் பிரகாசம் வாய்ந்த கடைக்கண்களால் தன் தாயின் முகத்தை பார்த்து கொண்டே கல்வியும் ஞானமும் நிறைந்த அந்த பாலை குடித்து மகிழ்ந்தது. அம்மாதிரி குழந்தை தன் தாயின் பாலை குடிக்கும்போது நீரில் சிந்திய பால் துளிகளை பராசர முனிவரின் சாபத்தினால் மீன் வடிவம் கொண்டிருந்த முனிக்குமரர்கள் குடித்தார்கள். உடனே அவர்கள் சாப விமோசனமாக மீன் உருவத்திலிருந்து விடுபட்டவர்களாக தங்கள் சுய வடிவத்தை அடைந்தார்கள். அதன் பிறகு பார்வதி தேவி காளை மீது அமர்ந்திருக்கும் தன் நாயகரிடம் குழந்தை முருகனை எடுத்துக்கொண்டு சென்று அக்குழந்தையை அவருடைய மடி மீது அமர்த்தினாள். அப்போது துந்துபி முதலான வாத்தியங்கள் பெருமுழக்கமிட்டன. ஜெய ஜெய என்ற மங்கள ஒலிகள் வானளாவ எதிரொலித்தன. பார்வதி பரமேஸ்வரர்களின் திருமுடிகளின் மீது மலர் மாரிகள் பொழிந்தன. தண்டங்களோடும் ஜடா மகுடங்களோடும் விளங்கும் சித்தர்களும் மகரிஷிகளும் ஆனந்தத்தால் நடனமாடினார்கள். குழந்தையை வைத்து கொண்டிருக்கும் தம் பத்தினியை சிவபெருமான் தம்மோடு எருது வாகனத்தின் மீது ஏற்றி வைத்து கொண்டு ஆறு கார்த்திகை பெண்களையும் பார்த்து, நீங்கள் குழந்தை முருகனுக்கு நீண்ட நாட்களாக ஸ்தன்னிய பால் கொடுத்து வளர்த்து வந்ததால் இந்த முருகன் உங்கள் பெயரால் கார்த்திகேயன், கிருத்திகா நட்சத்திரத்தின் மகன் என்ற பெயராலும் அழைக்கப்படுவான். இந்த உலகிலுள்ள மனிதர்கள் அனைவரும் இன்று முதல் உங்கள் தினமாகிய கார்த்திகை நட்சத்திரத்து அன்று இந்த முருகனின் பிரியத்திற்காக விரதம் அனுஷ்டிப்பார்கள். அவ்வாறு விரதம் அனுஷ்டிக்கும் மெய்யன்பர்களுக்கு அவரவர்கள் விரும்பிய வரங்களை இந்த முருகன் மனமுவந்து அளித்து வருவான், இதில் ஐயமே இல்லை என்று கூறினார். புத்திரனை விரும்புவர் புத்திரர்களையும், பத்தினியை விரும்புவர் பத்தினியையும், செல்வத்தை விரும்புவர் அளவிட முடியாத செல்வத்தையும், பசுக்களை விரும்புவர் அளவெறிந்த பசுக்களையும், வித்தையை விரும்புவன் வித்தைகளையும், இவைகளில் ஒன்றையும் மனதால் விரும்பாதவன் மோட்சத்தையும் அடைவான். குமார கடவுளான ஸ்ரீ சுப்பிரமணியரின் அவதாரத்தை கூறும் இந்த அத்தியாயத்தை அன்புடன் கேட்கும் பெண் ஒரு மழலையாக இருந்தாலும் அவள் முருகனுக்கு ஒப்பான ஒரு நல்ல புத்திரனை நிச்சயம் அடைவாள் என்று திருவாய் மலர்ந்து அருளினார்.
அதன் பிறகு தயாநிதியான பரமேஸ்வரர் தேவியாரோடும் குமாரனை கையில் எடுத்துக்கொண்டு திருமால், நான்முகன், தேவர்கள், யோகிகள் ஆகியவர்களால் வணங்கி வழிபடும் நிலையில் தம் பூத கணங்களோடு தம் வாசஸ்தலமான திருக்கைலை மலைக்கு சென்றார். பார்வதியும் பரமசிவனும் தங்கள் புதல்வனான கந்தனை அருமை பெருமையோடு சீராற்றி வளர்த்து வந்தார்கள். குழந்தை முருகனும் தன் பெற்றோர்களின் மடியில் தவழ்ந்து உற்சாகத்தோடு விளையாடி சந்தோஷப்படுத்தி வந்தான். தன் கால்களில் அணிந்திருக்கும் இரண்டு தண்டைகளும் நவரத்தினங்களால் இழைத்த வேலைப்பாடமைந்த இரண்டு பாதசர சதங்கைகளும் இடுப்பில் கீழ்கட்டியுள்ள அரஞ்சானில் கோர்க்கப்பட்டுள்ள கிங்கினி மணிகளும் மார்பில் அணிந்திருக்கும் மாலைகளும் குழந்தை இப்படி அப்படி அசையும் போதும் நடக்கும் போதும் ஜல் ஜல் என்ற இனிய ஒலிகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. கழுத்தில் தங்க நகைகளும் இரத்தின பதக்கங்களும் வரிசையாக அணிவிக்கப்பட்டிருந்தன. அத்தகைய ஆபரணங்களோடு தன் தாய் தந்தையரால் ஆசை பெருக்கோடு முத்தமிட்ட குழந்தையின் மார்போ விண்மீன்கள் நிறைந்த வானம் போல் ஜொலித்தது. செவிகளின் ஓரங்களில் நவரத்தன குண்டலங்கள் ஒளி வீசி தவழ்ந்தன. அந்த பிரகாசத்தில் முருகனின் ஆறு திருமுகங்களும் வரிசையாக பிரதிபலித்துக் கொண்டிருந்தன. நெற்றியில் நிலா பிறையோடு கூடிய ரத்தின மாலைகள் நெற்றி சரமாக தொங்கி ஆடின. ஆறுமுகனின் தலைகளில் அணிந்திருந்த ஆறு மகுடங்களிலும் திவ்யமான நவரத்தினங்கள் இழைக்கப்பட்டு அவற்றிலிருந்து பொங்கி பெருகி வரும் பிரகாசமான ஒளி வெள்ளத்தில் குழந்தையின் நேர்த்தியான தலைகளின் வரிசைகள் அழகாக தெரிந்து கொண்டிருந்தன. அக்காட்சியானது தேவர்களுக்கு புகலிடமாக விளங்கும் மகாமேருகிரியில் அநேக இரத்தின கொடிகள் வரிசையாக நாட்டப்பட்டதைப் போல் வியப்பூட்டியது. அளவிட்டு சொல்ல முடியாததும் மனதிற்கும் வாக்கிற்கும் எட்டாததும் முடிவில்லாத சுகத்தை தருவதும் சிவபெருமானின் குமாரனாக பிறந்ததுமான அனந்தானந்த சச்சித பரம் பிரம்மமானது இவ்வாறாக வனப்பு மிகுந்த பால பருவத்தை அடைந்து தன் பெற்றோர்களின் அருகில் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்தது. பால பருவத்தை அடைந்த பிறகு குழந்தை முருகன் தன் பரிவாரங்களோடு பெற்றோர்களை பல முறைகள் வலம் வந்து வணங்கி அவர்களிடம் விடை பெற்று கொண்டு உலகில் சென்று விளையாடி மகிழ புறப்பட்டான். அவன் அப்படி போகும்போது தன் பிதாவின் முன்னால் நின்று கொண்டிருந்த எருது வாகனத்தின் தலை கொண்டையை தன் நகங்களினால் சொரிந்துவிட்டு அதன் அரிப்பை போக்கினான். பிறகு அதன் மீது துப்பென்று விழுந்து புரண்டு விளையாடிவிட்டு அங்கிருந்து அகன்றான். அதன் பிறகு அதி அற்புத அழகு வாய்ந்த அந்த பாலமுருகன் தன் பரிவாரத்தினரான காவலர்களோடு சென்று பல விகாரங்களோடு கூடிய பிரதம கணங்களை பார்த்து பார்த்து சிரித்து பலவித பரிகாசங்களும் செய்து அவர்களின் அருகிலும் நெருங்கி வந்து தன் ஆறு முகங்களையும் பல தடவைகள் மறைத்து கொண்டு விளையாடினான். பிறகு கந்தன் ஒரு வீட்டிற்குள் விரைவாக புகுந்து தன் பரிவாரத்தினருக்கு தெரியாத வண்ணம் கொல்லைப்புறமாக வெளியேறி வந்து மற்றொரு வீட்டிற்குள் சுவர் மீது ஏறி குதித்து புகுந்து அதே வழியிலேயே வெளியேறி வந்தான். அதன் பிறகு அவன் பெரிய பெரிய மரங்கள் அடர்ந்து வளர்ந்திருக்கும் தேவர்களின் நந்தவன தோற்றத்திற்குள் வானவெளி வழியாக வந்து உட்புகுந்து அம்மரங்களில் பழுத்து தொங்கும் கனி வர்க்கங்களை குலுக்கி உதிர்த்தான். அங்கிருந்தபடியே இன்னொரு மரத்திற்கு தாவிச் சென்றும் அதில் பூத்திருக்கும் மலர்களை பறித்து போட்டுவிட்டு மற்றொரு மரத்திற்கு தாவினான். அந்த மரத்தில் செழிப்பாக வளர்ந்திருக்கும் துளிர் இலைகளையும் மலர்களிலும் விருப்பம் கொண்டு தன் ஆறு முகங்களினாலும் அதன் பழங்களை தின்று தீர்த்தான். இத்தகைய குறும்புகளையெல்லாம் செய்து முடித்ததும் அவன் அங்கிருந்து பூலோகத்திற்கு வந்து தாமரை தண்டின் மீது நாட்டம் கொண்டான். அதனால் நதிகளையெல்லாம் கலக்கி சேராக்கி ஏழு கடல்களின் கரைகளையும் தம் தாமரை மலர் போன்ற காலால் உதைத்து உடைத்தான். பிறகு ஏழு கடல்களையும் ஒரே கடலாக செய்து அதில் வசித்து வந்த திமிங்கிலங்களையும் மீன்களையும் மனம் போனபடி நசுக்கி விளையாடினான். ஏழு மலைகளையும் குந்தம் என்னும் ஆயுதத்தினால் நூறாக உடைத்து சிங்கங்களுடன் விளையாடி மகிழ்ந்தான். ஆறுமுகனின் அட்டகாச விளையாட்டு அரங்கேறி கொண்டே இருந்தது. இனி என்ன நடக்கும் என்பதை பற்றி அடுத்த பதிவில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதிபராசக்தி ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நன்றி, வணக்கம்.